திருச்சிற்றம்பலம், சிவகடாட்சியம் பரிபூரணம். Welcome to Sithanum Sivanum channel. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, தன் மனைவியின் சபதத்தினால இளமையை துறந்த ஒரு நாயனார், இல்லறம் ஒரு நல்லறமாக எடுத்துக்காட்டாக வாழ்ந்த நாயனார், அவர்தான் திருநீலகண்ட நாயனார். அவரை பத்தி தான் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Siththanum Sivanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். 7ஆம் நூற்றாண்டு சோழ நாடு சிதம்பரத்துல குயவர் குலத்துல பிறந்தவர் தான் திருநீலகண்ட நாயனார். இவருடைய தொழிலே மண்பாண்டங்கள் செய்வது. அதுலயும் சிறப்பு, சிவனடியார்களுக்கு திருவோடு செஞ்சதுக்கு அப்புறம்தான் பானை, சட்டி இந்த மாதிரியான பாத்திரங்களை செய்வது வழக்கம். இது மாதிரிதான் இருந்தது. அவருடைய சிவன் வழிபாடு எப்படி இருந்ததுன்னா, சிதம்பர கோவிலுக்கு போய் தரிசிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் திருநீலகண்டம் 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 இதே மாதிரி மூச்சுக்கு 300 வாட்டி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்கும்போது, உட்காரும் போது, சாப்பிடும்போது எப்போதுமே இந்த திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. திருநீலகண்டம் எதுக்காக சொல்றாரு அப்படின்னா, சிவனுடைய வரலாறு திருப்பாற்கடலை கடையும் போது நஞ்சு வெளிப்பட்டுருது. அப்போ வந்து தேவர்களும் கடலில் உள்ள ஜீவராசிகளும் இந்த உலகம் அதன் அந்த நஞ்சிலிருந்து பாதிக்காம இருக்கணும்ட்டு சிவபெருமான் அந்த நஞ்சை பருகும் போது அந்த கண்டத்திலே தங்குற மாதிரி பார்வதி தேவி வந்து அந்த கழுத்துல வச்சு அழுத்திடுறாங்க. அப்போ வந்து இந்த கண்டத்துல இருக்கிறதுனால, அந்த கண்டத்தை நீளமா இருக்கிறதுனால திருநீலகண்டம் என்ற நாமம் சிவபெருமானுக்கு வந்தது. இந்த கதையை இவர் கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஈர்ப்பு அதிகமாகி சிவபெருமான் மீது இருக்கிற காதல் அதிகமாகி அடுத்தவங்க நல்லா இருக்கணும், நாடு மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், தேவர்கள் நல்லா இருக்கணும் தானே சிவபெருமான் அதை பருகினார் அப்படின்றது அவர் மனசுல ஆழமா பதிஞ்சு திருநீலகண்டம் அந்த பேருக்கே அவருக்கு ரொம்ப அந்த பேர் ரொம்ப ஈர்ப்பு தன்மை அதிகமாயிடுது. அதனாலேயே அவர் இத திருநீலகண்டம் சொல்லி சொல்லியே அவர் உண்மையான பேர் எதுன்னு தெரியாது. ஊர் மக்கள் எல்லாம் அவரை பார்க்கும்போது திருநீலகண்டம்னே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இவர் சிறப்பா போயிட்டு இருக்குது. இப்போ வந்து இவர் இன்பம் சிற்றின்பத்துல கொஞ்சம் நாட்டம் அதிகமா இருக்கக்கூடியவர்னு எழுதியிருக்காங்க. ஒரு நாள் ஏதோ ஒரு மயக்கத்துல விலைமகள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறாரு. இந்த விஷயம் அவர் மனைவிக்கு தெரிய வருது. வீட்டுல இத கேள்விப்பட்ட உடனே ரொம்ப கண் கலங்கி மனம் வருந்தி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்ததா அப்படின்னு கேக்குறாங்க.
இவர் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இவர் பொய்யே சொல்ல மாட்டார். பொய்யே சொல்லாததுனால ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு பெண்ணுக்கு தான் அது வந்து ஏத்துக்க கூடிய விஷயமா இருக்கும்? அது ஒரு பெண்ணால ஏத்துக்கவே முடியாது. எந்த கஷ்டம் வேணாலும் தாங்குவாங்க, இதை வந்து ஏத்துக்கவே முடியாது. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, தீண்டுவிராயினும் எம்மை திருநீலகண்டம் அப்படின்னு சொல்றாங்க. இத சொன்ன உடனே அவர் ஒரு அடி பின்னாடி வந்து திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படி இல்லையா, எம்மை அப்படின்னா அந்த பெண் குலத்தையே குறிக்குது. என்னை அப்படின்னு இருந்தாங்கன்னா அவர் மனைவியை மட்டும் குறிக்கும். எம்மைன்றதுனால இவர் அங்க ஒரு சபதம் எடுக்கிறாரு, இனிமே பெண் குலத்தை யாரையுமே தீண்ட மாட்டேன், தொட மாட்டேன், மனசால கூட பெண்களை தவறாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதத்தை இவரும் எடுத்துடுறாரு. இப்போ பொழுது விடியுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி ஒரு காதல் பாருங்க. அவரு அதே ஒரு வேலையா சிவன் கோயிலுக்கு போறதும் மண்பாண்டங்கள் செய்வதும் இப்படி இருக்கிறாரு. வீட்டுல எல்லா பணிகளையும் செய்வது, புருஷனுக்கு சேவை செய்வதுன்னு இப்படி இவங்க இப்படி போயிடுறாங்க. இந்த சபதமும் இந்த கருத்து வேறுபாடும் யாருக்குமே தெரியாது. சொந்தக்காரங்களோ உற்றார் உறவினரோ பக்கத்து வீடு அக்கத்து வீடு யாருக்குமே தெரியாம ஒரு இல்லறம் நல்லறமாக இதுதான் வாழுறாங்க, இப்படி வாழுறாங்க. இது வந்து மிஞ்சி மிஞ்சி போனா எத்தனை வருஷங்க கடைப்பிடிக்க முடியும்? ஒரு 2 வருஷம் இல்ல அதீத கோபமா இருந்தா ஒரு 5 வருஷம் 10 வருஷம். ஆனா இவங்க முதுமை காலம் வரைக்குமே இதை கடைபிடிச்சிட்டே வராங்க. இருக்கிறது ஒரு சின்ன குடிசை, அதுல என்ன 2 பேர் உக்காந்து ஏஞ்சி சாப்பிடுற மாதிரி படுக்கிற மாதிரியான இடம்தான் இருக்குது. மீதியான இல்ல மண்பாண்டங்கள் செய்து அடுக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது, அவ்வளவுதான். இந்த குடில்ல இவங்க எப்படி வாழுறாங்கன்னா அந்த சத்திய நெறி தவறாம ஒரு எடுத்துக்காட்டாக ஒருத்தருக்கு ஒருத்தர் தொட்டுக்கவே மாட்டுறாங்க. அன்றாட வேலைகளை செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த காலங்கள் உருண்டோடுது, ஒரு முதுமை பருவம் வந்துடுது. தோல் சுருங்கி உடல்ல தளர்வு ஏற்பட்டு தலைமுடியெல்லாம் நரைச்சி ஒரு வயதான முதியோர் தோற்றத்துக்கு வந்துடுறாங்க. இன்னமும் இவங்க இந்த சபதத்தை கடைபிடிச்சிக்கிட்டே வராங்க. இங்கதான் சிவபெருமானுடைய திருவிளையாடல் ஆரம்பிக்குது. இன்னமும் இவங்களை இப்படியே விட்டு வச்சா சரி வராது அப்படின்னு இவங்களுடைய குடிசையை நோக்கி சிவபெருமான் ஒரு சிவயோகியாக அவதாரம் எடுத்து வரார். அங்க வரும்போது சிவபெருமான் எப்படி இருக்கிறாருன்னா, அழகான ஒரு சிவனடியாராக ஜடாமுடி, ஒரு கோவணம், கையில ஒரு திருவோடு, கழுத்துல ருத்ராட்சம், நெத்தி நிறைய விபூதி, இந்த மாதிரி ஒரு அழகானவரா அவங்களுடைய குடிலுக்கு வராரு. வந்த உடனே இவர் திருநீலகண்டர் அவரை பார்த்த உடனே ஒரு சந்தோஷமா புன்சிரிப்போட அங்க வந்து, சுவாமி வரணும், உங்களுக்கு என்ன உபசரிக்கிறது, எந்த ஊருக்கு போறீங்க, என்ன உதவி என்னால உங்களுக்கு செய்யணும், என்னால ஆன உதவியை உங்களுக்கு செய்யறேன், எந்த ஊருக்கு போவதா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. எல்லா உபசரிப்பும் செஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு திருவோடு எடுத்துட்டு வந்தார் இல்லையா கையில, இந்த திருவோட ஒரு பத்திரமான இடத்துல வைக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்போ உன்னோட குடில் எனக்கு தென்பட்டது, இதை வந்து பத்திரமா வச்சிருப்பியா அப்படின்னு கேக்குறாரு. சுவாமி, இந்த மாதிரி திருவோடு நான் செஞ்சு செஞ்சு அடியார்களுக்கு கொடுக்கறது வழக்கம். இந்த திருவோடுல என்ன இருக்கு சுவாமி, நான் உங்களுக்கு திருவோடு வேற கொடுக்கட்டுமா, இருக்குது என்கிட்ட அப்படின்னு கேக்குறாரு. ஐயா, உன்னோட திருவோடும் இதுவும் ஒண்ணு இல்ல, இது எதை வச்சாலும் தூய்மை ஆக்கக்கூடியது, அப்புறம் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம், இது தங்கத்தையோட மிக உயர்ந்தது, எல்லாத்தையோட உயர்ந்தது இந்த திருவோடு அப்படின்னு அந்த திருவோடுக்கான கதைய சொல்றாரு. சரிங்க சுவாமி, இதுதான் என்னுடைய உதவின்னா நான் எடுத்து வைக்கிறேன் சுவாமி அப்படின்னு. சரி, நானு கொஞ்ச காலம் கழிச்சு வரேன், அப்போ வந்து வாங்கிக்கிறேன், பத்திரமா வச்சிருன்றாரு. அவரு குடிலுக்குள்ள போய் ஒரு மூலையில ஒரு ஓரத்துல கைப்படாத இடத்துல அங்க வச்சிடுறாரு அந்த திருவோட்டை. இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு 12 நாள் கழிச்சு சிவனடியார் அந்த குடிலுக்கு வராரு. நீலகண்டா, திருவோடு கொடுத்திருந்தனே வச்சிருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. ஆ, வச்சிருங்க சுவாமி, வாங்க வாங்க உட்காருங்க. இல்ல இல்லப்பா, எனக்கு எதுவுமே நேரம் கிடையாது, நான் அவசர வேலையா போகணும், திருவோடை எடுத்துக்கிட்டு வா அப்படின்றாரு. இவர் திருநீலகண்டர் உள்ள போறாரு. உள்ள பார்க்கும்போது இப்படி சுத்தி பாக்குறாரு, அது மாயமா மறைஞ்சு போகுது. சிவபெருமான் அதை மாயமாக்கிடுறாரு. அப்போ வந்து பதறி போய் எல்லா இடத்துலயும் சுத்தி முத்தி எல்லா பக்கமும் பாக்குறாரு, எங்கேயுமே கிடைக்கல. வெளியே வந்து எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாரு, ஏதாவது திருவோடு பாத்தீங்களா, உள்ள வந்தீங்களா அப்படின்னு. யாருமே எங்களுக்கு தெரியாது, நாங்க பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. வந்து கதறி நிக்கிறாரு. இவர் வெளியே வந்து கதறி நிக்கிறாரு. என்னப்பா திருவோடு எடுத்துட்டு வரேன்ட்டு உள்ள போன, இவ்வளவு நேரமா, என்ன ஒரு வாட்டமா இருக்கு முகம் அப்படின்னும் போது, சுவாமி அந்த திருவோடு காணோம், வாங்க நான் காமிக்கிறேன், வச்ச இடத்த காமிக்கிறேன் வாங்க, இங்கதான் வச்ச சுவாமி, எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்றாரு. அது என்னய்யா உன்கிட்ட பத்திரமா வச்சிருந்தா சொல்லி கொடுத்துட்டு போனேன், அது எப்படி காணாம போகும்? இல்ல இல்ல நீ பொய் சொல்ற அப்படின்றாரு. அவர் மனைவி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருவோடு கொடுத்ததும் வச்சதும் அவர் மனைவிக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வராங்க.
அவங்களும் வந்து மன்றாடி, சுவாமி எங்க புருஷன் இது சொன்னதே கிடையாது, பொய் சொன்னதே கிடையாது சுவாமி, அவர் உண்மையதான் சொல்றாரு, எனக்கும் தெரியும் அங்கதான் வச்சாரு, ஆனா எப்படி மாயமா போனதுன்னு தெரியல, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கதறி வேண்டி அழுகுறாங்க சிவபெருமான் கிட்ட. அப்ப அவர் வந்து, இல்ல இல்ல நீங்க பொய் சொல்றீங்க, நான் வந்து சிறப்பான ஓடுன்னு சொல்லி கொடுத்துட்டு தானே போனேன், அதனுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை திருடி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல சுவாமி நான் வந்து ஏழைதான், திருவோடு இந்த மண்பாண்டங்கள் செய்பவன் தான், ஆனா எப்பவுமே திருட்டுத்தனமோ எந்த ஒரு பொய்யான எண்ணமோ என் மனசுல உதிச்சதே இல்லை சுவாமி அப்படின்றாரு. உங்களுக்கு வேணும்னா இப்போவே உங்க கண்ணு முன்னாடி ஒரு புது திருவோட்டை செஞ்சு காய வச்சு கொடுக்குறேன் ஐயா அப்படின்னும் போது, வேண்டாம் ஐயா, நீ தங்கத்திலே செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு அந்த திருவோடு வேண்டாம், நான் கொடுத்த திருவோடு தான் எனக்கு வேணும் அப்படின்ற உறுதியில இருக்கிறாரு அந்த சிவனடியார். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம, சரி ஒரு சத்தியம் செய்யறீங்களா, நான் ஒத்துக்கிறேன் அப்போ. என்ன சுவாமி சத்தியம் செய்யறது அப்படின்னும் போது, உங்க புதல்வன் மகனா இருக்கிறாங்களே அவரை மேல சத்தியம் பண்ணுங்க, குளத்துல இறங்கி சத்தியம் பண்ணணும். இல்ல சுவாமி எனக்கு மகனே கிடையாது, இல்ல அந்த அந்த இதுக்கு பாக்கியம் இல்ல சுவாமி அப்படின்னு சொல்லும்போது, சரி உன் மனைவி கையை பிடிச்சி சத்தியம் பண்ணு அப்படின்றாரு. இல்ல சுவாமி அதுவும் என்னால இயலாத காரியம், ஒரு சபதம் எடுத்திருக்கோம், ரெண்டு பேரும் கையை பிடிக்க மாட்டோம். என்னையா இது, சத்தியமும் பண்ண மாட்ற, திருவோடியும் கொடுக்க மாட்ற, கண்டிப்பா இதுல ஊர்ஜிதம் ஆயிடுது, நீ தான் திருடிட்ட அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து நீங்க வெள்ளத்துல நிக்க கூட, பெரும் வெள்ளத்துல நிக்க சொன்னா கூட நான் நிக்கிறேன் சுவாமி, இதை மட்டும் ஏதாவது செய்யுங்க சாமி அப்படின்போது, இல்ல இல்ல நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது, நான் இதுக்கு வழக்கு தொடுக்க போறேன், வா நான் தில்லை சபைக்கு போலாம், அங்க போய் வழக்காடணும், நான் தில்லை அந்தணரை பார்த்து நான் சொல்ல போறேன் வா அப்படின்னு கூட்டுன்னு போறாரு. அப்ப தில்லை அந்தணர்கிட்ட இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சிவனடியார் சொல்றாரு. சொல்லும் போது தில்லைவாழ் அந்தணர்கள் கேக்குறாங்க, திருநீலகண்டரை கேக்குறாங்க, ஒரு சிவனடியார் எப்படி பொய் சொல்ல முடியும், நீங்க சொல்லுங்க திருநீலகண்டரே, நீங்க சொல்லுங்க அப்படின்னும் போது, பூணல் அணிந்த வேதியரே ஐயா, இவர் சொல்றதெல்லாம் உண்மைதாங்க, இவர் கொடுத்ததெல்லாம் உண்மைதாங்க, ஆனா எப்படி மாயமா போச்சுன்னு தெரியலங்க அப்படின்னு. பாருங்க எப்படி சொல்றான், மாயமா போயிடுச்சு அப்படின்னா மனைவி கையை பிடிச்சி சத்தியம் பண்ணுனாலும் பண்ண மாட்டாரு, உறுதியா நிக்கிறாரு. இதுல பிடிவாதமா உறுதியா ஒரு கொள்கையோட நிக்கிறாரு அப்படின்னு. இத வந்து அந்த சபையை தில்லைவாழ் அந்தணர்கிட்ட சொல்ல முடியல. நீலகண்டர் அப்படியே வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்லி அனுப்புறாங்க, திருப்புலிச்சாரம் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற குளத்துல வந்து இதே மாதிரி இவர் சிவனடியார் சொல்ற மாதிரியே நீங்க குளத்துல இறங்கி சத்தியம் பண்ணுங்க போங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்ப சிவனடியாரும் திருநீலகண்டரும் வந்துகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்து தன் மனைவியாரை கூப்பிட்டுக்கிட்டு அங்க திருப்புலி சாரம் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற தடாகத்துல குளத்துல இறங்கி சத்தியம் பண்ணணும் அப்படின்னு போறாங்க. இங்க ஊர் மக்கள் எல்லாம் கூடிடுறாங்க. கூடும்போது அங்க ஒருத்தர் சொல்றாரு, என்னையா திருநீலகண்டரா ஓடு திருட போறாரு, அவரே அடியார்களுக்கு எல்லா ஓடும் கொடுத்துட்டு இலவசமா கொடுத்துட்டு வராரு, அவரை பத்தி எங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், அவர் ஒரு நல்ல மனிதர், சிவபக்தர், இப்படி பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்றாரு. அப்போது ஊர் பெரியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறது என்ன பிரயோஜனம் இருக்குது, நீங்க அதை செய்யலைன்னா நீங்க குளத்துல இறங்கி ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. இவங்க கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது அந்த ஊர் ஜனங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, நேரம் போயிட்டே இருக்குது ஒரு சத்தியம் பண்றதுக்கு, என்னப்பா இது, நீ ஒரு கிழவன், உன் பொண்டாட்டி ஒரு கிழவி, இந்த மாதிரி என்ன ஒரு வயசு பசங்க மாதிரியா இந்த மாதிரி நிக்கிறீங்க, கையை பிடிக்கிறதுக்கு அசிங்கப்படுறீங்க, குளத்துல இறங்கி சத்தியம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த சபதத்தை ஊர் முன்னாடி சொல்றாங்க. அவங்களுக்கு சபதம் சத்தியம் செய்யும் போது அவங்களுக்கு வயசு என்ன இருக்கும் தெரியுமா? 20-25 தான் அவருடைய வயசு. பாருங்க, இந்த இளமை காலத்தை ஃபுல்லாவே அந்த இளமைய துறந்துட்டாரு. திருநீலகண்டம் சொல்றதுனால அந்த இளமைய துறந்துட்டார். 20-25 வயசுல இருந்து அவர் இப்ப 80 வயசு வரைக்கும் இந்த ஒரு ஒரு சத்தியத்தோட வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க மனைவியும் ஒரு கற்பு கரசியா ஒரு நெறியோட சொன்ன வாக்க காப்பாத்திக்கிட்டே வராங்க. இப்ப இந்த ஊர் மக்களுக்கே ஆச்சரியமாயிடுது, இப்படி ஒருத்தவங்க வாழ்ந்து வந்தாங்களா, ஒண்ணுமே தெரியலையே, ஒரு அடையாளம் கூட தெரியலையே, இவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு நாங்க பார்த்ததே இல்லையே, நல்ல ஒரு சிறந்த தம்பதியா வாழ்ந்துட்டு வராங்களே அப்படின்னு ஊர் மக்கள் பாக்குறாங்க. சரி, இதுக்கு ஒரு நான் யோசனை வச்சிருக்கிறேன் அப்படின்னு திருநீலகண்டர் ஒரு மூங்கில எடுத்துட்டு வந்து ஒரு தண்டின் முனையும் அவர் பிடித்து இன்னொரு தண்டின் முனையும் அவருடைய மனைவி பிடித்து அந்த குளத்துல இறங்குறாங்க. இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காரு அந்த சிவனடியார், அவர் சிவபெருமான் தான். இப்ப அந்த குளத்துல இறங்கி முழுகும் போது மூழ்கி ஏந்திரிக்கும் போது அவர்களுக்கு என்ன வயசு இருந்ததோ, அந்த சபதத்தில என்ன நாள்ல அந்த எந்த உடை அணிந்திருந்தாங்களோ அதே உடையில எழுந்து வராங்க. அப்ப வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்து ஒரு ஆச்சரியமா, இது என்னப்பா அதிசயம், கிழவன் கிழவியா இறங்குனவங்க ஒரு இளமையா ஏஞ்சி மேல வராங்க. அங்கதான் ஒரு அதிசயம் நடக்குது. வான வீதியில ரிஷப வாகனத்துல பார்வதி தேவியோடு சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. ஐம்புலன்களையும் வென்ற அன்பர்களே, இந்த இளமை தோற்றத்திலே எம்மை வந்து அடைவீர் அப்படின்னு சொல்லி திருவாய் மலர்ந்து மறைஞ்சிடுறாரு சிவபெருமான். இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தன் மனைவி சபதத்தினால இப்படி இளமையை துறந்து வாழ்ந்தார் அப்படின்னு. இந்த இளமை பருவத்திலையும் அவங்க இந்த இளமை பருவத்திலையும் இந்த சிற்றின்பத்தெல்லாம் நாடாம ஒரு இல்லறம் நல்லறமாக எந்த விஷயமுமே ஊர் மக்களுக்கோ உற்றார் உறவினர்களுக்கோ அக்கம் பக்கம் யார்கிட்டயுமே இந்த சண்டை இந்த சபதத்தை அவங்க எதுவுமே சொல்லாம ஒரு அன்பு கூட்டா குடும்பத்துல வாழ்ந்தாங்க. பிரியாம ஒரு அன்பு கூட்டா வாழ்ந்ததுனாலதான் இல்லறம் ஒரு நல்லறமாக வாழ்ந்தார் அப்படின்றது. அதுக்காக தான் இப்ப நம்ம இப்ப ஏதாவது ஒரு சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லி, அக்கம் பக்கம் சொல்லி, அப்பா அம்மா தாத்தா பாட்டி இந்த உற்றார் எல்லாருக்கும் சொல்லி அவங்க எல்லாருமே நம்ம தூற்றுவார்கள். அப்போ வந்து புருஷன் பொண்டாட்டியே ஒத்துமை ஆனா கூட, நேற்று இந்த மாதிரி சொன்னவன் தானே, நேற்று இந்த மாதிரி சொன்னவ தானே அப்படின்னு அவங்களுக்குள்ள இருக்கிற அன்பையும் பிரிச்சிடுற மாதிரி ஆயிடும். ஆனா ஒரு இல்லறம் நல்லறமா இருக்கணும்னா இந்த மாதிரி தான் ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் ஒத்துமையா இருந்து குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வெளிப்படுத்தாம வாழணும்ன்றதுக்கு உதாரணமாக எடுத்து காட்டியவர் தான் திருநீலகண்ட நாயனார். இன்னைக்கு திருநீலகண்ட நாயனாருடைய சிறப்பும் வரலாறையும் பார்த்தோம். அடுத்த பதிவுல வேறொரு நாயனாருடைய சிறப்பும் வரலாறையும் பார்க்கலாம். நன்றி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம்.